அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாலே ஒரு பக்கத்து வந்து ஒப்பாரி சத்தம் வந்து நமக்கு கேட்க ஆரம்பிச்சிடும். சீமான் இப்படி பேசுறாரு, சீமான் இப்படி செய்கிறாரு, எங்களை திட்டுறாரு, எங்களை விமர்சிக்கிறாரு அப்படின்னு ஒப்பாரி வைக்க ஒரு கூட்டம் ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த பிள்ளைய வந்து பச்சை பழமா அழுதுகளே, என்ன எழுபது வருஷம் கட்சிங்கிறாங்களே, ஏன்னா அது ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு தாங்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம போய் ஆறுதல் சொன்னா கூட அப்படி இப்படின்னு சொல்லி வன்மத்தை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அப்போ வந்து பேசவே முடியாது. ஒரு ஹைனா கூட்டம் கிட்ட போனாலும் கடிக்க வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு ஹைனா கூட்டம் இப்போ வந்து ஒரு ரெண்டு நாளாக வந்து மறுபடியும் ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக ஒப்பாரி வைக்கிறத மறுபடியும் இப்போ ரெண்டு நாளாக கூடுதலாக ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. ஏன் சீமான் அவர் பேசினா ஒரு பேச்சு அது உங்களுக்கு வந்து திமுகவுடைய செயல்பாடை வந்து ஒரு கேள்விக்குள்ளாக்குது கேள்விக்குள்ளாக்குது. இந்த எதிர்கட்சியாக திமுகவிற்கு எதிர்கட்சியாக இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சியாக செயல்படக்கூடிய ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி தான் செயல்படுதுங்கிறதுக்கு வந்து இவங்களுடைய ஒப்பாரி ஓலமே நமக்கு சான்றாக இருக்குங்க. தமிழக மக்களை எந்த அளவிற்கு இந்த திராவிட கூட்டம் ஏமாத்தி பிழைப்பு ஓட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு வச்சு நம்ம பிரிச்சு எடுக்க போறோம். இதில் பார்த்து இந்த காணொலி பார்த்தது பிறகாக அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவதற்கான காரணம் என்ன, நாம் தமிழர் கட்சி எதை சொல்லுது, இந்த திமுகவுடைய செயல்பாடு எந்த மாதிரி இருக்குங்கிறத நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. உங்களுக்கு உண்மையிலே மானம் சூடு சொரணம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா திமுக பார்த்து கொலை வெறி உங்களுக்கு வரும். வருதா இல்லையாங்கிறத பார்த்த பிறகு சொல்லுங்க. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சம்பந்தப்பட்ட விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி குறிப்பாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு சொல்லி ஆகணும். நம்முடைய மருது மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் முத்துப்பாண்டி அவர்கள் வந்து ஒரு யூடியூப் சேனலை வந்து தொடங்கியிருக்காங்க. நங்கூரம் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல். அந்த யூடியூப் சேனலை நம்ம உறவுகள் தென்னகத்தை பார்த்துருக்கக்கூடிய அத்தனை உறவுகளும் நமக்கு தென்னகத்திற்கு எந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ, ஆதரவு கொடுக்குறீங்களோ, அதே போல் நங்கூரத்திற்கும் வந்து ஆதரவு கொடுத்து நம்முடைய தமிழ் தேசிய வலையொலிகளை வந்து நீங்கள் வலையொலிகளை வந்து நீங்கள் வளர்த்துருக்கணும் அப்படிங்கிறத அந்த இடத்துல உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன். அந்த சேனலுடைய லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் போய் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்கள். சம்பவத்துக்கு போமா? ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பாக ஒரு புதிய திட்டத்தை வந்து துவங்கி வைத்துள்ளார். அது என்ன திட்டங்கிறத சொல்கிறேன். அரசு பள்ளிகளில் படித்து உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம், அதாவது thamil puthalvan அப்படிங்கிற ஒரு திட்டத்தை ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காப்புல. இது நல்ல விஷயம் தானே, இதை போய் சீமான் விமர்சிக்கலாமா அப்படின்னு சொல்லி இந்த ஊப்பிகள்லாம் ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. இதை வந்து நான் சீமான் அவர்கள் வந்து விமர்சித்து பேசிட்டாருங்க. நீங்களே சொல்லுங்க, மாணவர்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தா சீமான் எதுக்கு விமர்சிக்கிறாரு? மக்களுக்கு ஒரு பொதுவான ஒரு கேள்வி எழுமா இல்லாதா? எப்பா மக்களுக்கு காசானே கொடுக்குறாங்க, அந்த காசை வந்து ஒரு திட்டத்தின் மூலமாக கொடுக்குறாங்க, அதை வச்சு அந்த மாணவர்கள் வந்து ஏதோ ஒரு ஒரு பயனடைவாங்கல்ல, இதை போய் எதுக்கு சீமான் விமர்சிக்கிறாரு அப்படின்னு நான் சீமான் அவர்களை பார்த்து மக்களுக்கு பொதுவான ஒரு கேள்வி சும்மா நார்மலாக பார்க்கக்கூடியவங்களுக்கு எழும். ஆனால் நான் சீமான் அவர்கள் இது குறித்து எந்த மாதிரியான விளக்கத்தை தெளிவாக பேசியிருக்காருங்கிறத நீங்கள் பாருங்கள். அதன் பிறகாக இந்த முட்டு சந்தில் கத்திட்டு இருக்கக்கூடிய இந்த ஊப்பிகள் எந்த மாதிரி பொய்களை திரிச்சு பரப்புறாங்கிறதையும் நம்ம எடுத்து அமல்படுத்துவோம்.
அந்த பயத்துல தான் நீங்க பெண்கள் அதிகமா, எனக்கு இளம் பெண்கள் ஓட்டு போடுறாங்க, இளம் பிள்ளைகள் ஓட்டு போடுறாங்க, அதுவும் புதுசா படிச்சுட்டு வர புதிய வாக்காளர்னா குறி வச்சிங்க. புரட்சி பெண்கள் ஒரு ஆயிரம் கொடுப்போம்.
Thamil Puthalvan ஒரு ஆயிரம் கொடுப்போம். அது பதினெட்டாயிரம் தம்பி, ஒரு ஓட்டுக்கு பதினெட்டாயிரம் கொடுக்குறீங்க. மூன்றரை லட்சம் பேருக்கு பதினெட்டு மாதம் இருக்கு, பதினெட்டாயிரம் கொடுக்குறீங்க, அவ்வளோதானே? உண்மையிலேயே அவர்கள் மேலே அக்கறை. இதெல்லாம் திட்டம்னு சொன்னால் அது வெக்கப்படணும் தம்பி. இது ஒரு திட்டமா தம்பி? படித்து முடித்து விட்டு வெளியில் வர்ற இளைஞர்களுக்கு அவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து அவர்களுக்கு ஒரு வருவாய் பெருக்கத்தை ஏற்படுத்தி தன் காலில் நின்று வாழ்கிற வாழ்வை பெண்களுக்கு ஆண்களுக்கு கொடுக்கறதுக்கு பேர் தான் திட்டம். அப்படி இல்லை. அரசு பள்ளி மாணவர்கள் நாங்கள் கேட்குறோம், அரசு பள்ளி கல்லூரி கல்லூரியாக இருக்கா? கல்லூரியாக இருக்கா? முந்நூறு பெண்கள் படிக்கிற அரசு பள்ளியில் ரெண்டே ரெண்டு கழிவறை இருக்குது. ஆனால் நீங்கள் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கோடிக்கு செலவிறக்குறீங்க, பல நூறு கோடிக்கு சமாதி கட்டுறீங்க, பல நூறு பல கோடிகளை ஐம்பது அறுபது கோடிகளை செலவழித்து கார் பந்தயம் விடுறீங்க. உங்களையெல்லாம் நாங்கள் எந்த கணக்கில் சேர்க்கிறது? மேற்கூரை இல்லாத பள்ளிகளில் மரத்து நிழலில் படிக்கிற பிள்ளைகளை விழுப்புரத்தில் நான் எடுத்து காட்டுட்டா? வலையொலியில் நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா? அதை அன்றாட செய்திகளை நீங்கள் ஒரு செய்தியாளராக நீங்கள் சொல்லுங்கள். அத்தியாவசிய தேவை மக்களின் நலன் சார்ந்து நீங்கள் போகாமல்.
அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வதற்கான காரணம் இந்த இதோடைய உள்கரு என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை கோட்பாடு என்ன அப்படின்னா, இதை நாங்கள் என்ன மாதிரி சொல்றோம் அப்படின்னா, தரமான இலவசமான கல்வியை கொடுங்க, சிறந்த தரமான இலவச கல்வியை கொடுங்க. இன்னைக்கு திமுக சேர்ந்த பலருமே வந்து கல்வி கட்டணம் தேவை, அவர்களை படிக்க வைக்க தேவை, இவர்களுக்கு வந்து உதவி தேவை அப்படின்னு சொல்லி பதிவுகளை போடுறாங்க ட்விட்டரில். அதாவது தனியார் நிலைய கல்வி நிலையங்களை வந்து படிக்கிறாங்களா, அவங்களுக்கு வந்து கல்வி கட்டணங்கள் தேவைப்படுதான், அவங்க வந்து படிக்க வைக்கிறதுக்கு காசு இல்லாமல் இருக்காங்களா, யாராவது உதவி செய்யுங்கன்னு சொல்லி திமுக சேர்ந்தவங்களே திமுக முட்டு கொடுக்க முட்டு கொடுக்கக்கூடிய பல யூடியூபர்ஸே வந்து பதிவு போடுறாங்க. அப்போ சிறந்த தரமான கல்வி இல்லைங்கிறதானே இங்கே இங்கே பார்க்க முடியுது. இதே போல தான் மருத்துவத்திலையும் எத்தனையோ பேருக்கு நம்ம அனுதினமும் பார்க்க முடியும். ட்விட்டரில் எக்ஸலத்தை நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கனாலே, இவருக்கு உடம்பு சரியில்லை, இவருக்கு ரெண்டு லட்சம் தேவைப்படுது, இவருக்கு அஞ்சு லட்சம் தேவைப்படுது, யாராவது கொடுத்து உதவுங்க, கிரிட்டிக்கலான சூழ்நிலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் பதிவு போடுறாங்க. அப்போ எத்தனை சிக்கல்கள் இருக்குது. அப்போ இலவசமான தரமான மருத்துவம் தமிழ்நாட்டில் கிடைக்கலங்கிறதானே உண்மை. அப்போ அதை நோக்கி நகருங்க. நீங்கள் அந்த ஆயிரம் ரூபா கொடுக்குற ஆயிரம் ரூபா நாங்கள் சம்பாரிச்சுக்கிறோம், சிறந்த கல்வி கொடுக்க முடியுமா? என்னால் நாற்பதாயிரம் கட்டி சிறந்த கல்வி தரமான கல்வியை வந்து நான் போய் படிக்க முடியாது. ஆனால் ஆயிரம் ரூபா நான் சம்பாரிச்சிக்க முடியும். மாதம் ஆயிரம் ரூபாங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நாற்பதாயிரங்கிறது பெரிய விஷயம். என்ன நான் பொருத்தி பார்க்குறது இங்கே சாமானியர்களை சொல்கிறேன் நான். அப்போ சிறந்த கல்வியை தரமான கல்வியை கொடுக்குறீங்களாங்கிறதான கேள்வி. அதை கொடுங்கயா, அதை நம்ம நாம் தமிழர் கட்சி சொல்கிறோம். அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வதற்கான காரணம்ங்கிறது அதுதான். இப்போ இவங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு பாருங்களேன், அரசு பள்ளிகளில் படித்து கல்லூரி செல் கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு வந்து ஆயிரம் ரூபா. இது வந்து thamil puthalvan திட்டமா? நான் கேட்குறேன், இன்பநிதி எங்கே படிச்சாப்ல? அரசு பள்ளியில் படிச்சாப்லையா? இது சீமானத்துக்கு போடுவாங்க. சீமான் பையன் எங்கே படிக்கிறாரு? அரசு பள்ளியில் படிக்கிறாரு. சீமானை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தம்பிமார்களும் நாங்கள் பிரைவேட்ல சேர்ப்போம், ஏதோ பண்ணுவோம், உங்களுக்கு என்னடா நீங்கள் என்னடா கேட்குறீங்க?
சிறந்த தரமான கல்வியை கொடுறா, அதுக்கப்புறம் நாங்கள் சரின்னு கேள்றா. இல்லை நாங்கள் அதிகாரத்தில் இருக்கோமா? ஆட்சி அதிகாரத்தில் நாம் தமிழர் கட்சி இருந்துட்டு சீமான முதலமைச்சர் அப்படின்ட்டு இருக்கப்ப சீமானனுடைய பைய குழந்தைகள், அவருடைய சொந்தக்காரங்க இவங்கெல்லாம் தனியார் கல்வி நிலையங்களை போயிட்டு படித்தா அப்புறம் கேள்வி கேள்வி நீ. எப்போ அரசாங்கத்தை நடத்தக்கூடியவர் சீமான் தான். ஆனால் அவர் அரசாங்கத்திலேயே அவங்களுடைய சொந்தக்காரங்க வந்து அவங்களுடைய உறவுக்காரங்க அவருடைய மகன் யாருமே அரசு பள்ளிகளை படிக்கலன்னு கேள்வி கேளு. ஏண்டா நீங்கள் அரசாங்கத்தை நடத்துவீங்களா? இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், முதலமைச்சர், எம்எல்ஏ, எம்பிக்கள் இவங்களுடைய பிள்ளைகள்லாம் அரசு பள்ளிகளை படிக்கிறாங்கல்ல, எத்தனை பேர் படிக்கிறாங்க? கொடுங்க பார்ப்போம், தகவலை கொடுங்க. முதலமைச்சர் வீட்டிலேருந்து எத்தனை பேர் அரசு பள்ளிகளை படிக்கிறாங்க சொல்லுங்க. சிறந்த கல்வி கொடுக்குறீங்கன்னா ஏன் படிக்கல? ஏங்க படிக்க வைக்கல? தனியார் மருத்துவமனை நோக்கி உடம்பு சரியில்லை அப்படின்னா காவேரி மருத்துவமனைக்கு போறீங்க. திமுக குடும்பத்தில் யாராவது உடம்பு சரியில்லைன்னா எங்கே போறீங்க? தனியார் மருத்துவமனை காவேரி. அதற்கு kn Nehru அவர்கள், அமைச்சர் kn Nehru அவர்கள் விளக்கம் கொடுத்தாரு பாருங்க. தனியார் மருத்துவமனைக்கு நாங்கள் ஏன் போறோம் தெரியுமா அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. அதை போட்டு விடுறேன் பாருங்க.
சீமான் பேசுறார், திமுக உடம்பு சரியில்லைன்னா காவேரி மருத்துவமனைக்கு போவாங்க, அதிமுக உடம்பு சரியில்லைன்னா அப்போலோவுக்கு போவாங்க, அப்ப எதுக்கு கவர்மெண்ட் டாக்டர்ஸ்லாம் என்ன அப்படின்லாம் கேட்டார். எந்த இடத்தில் நம்பிக்கை வேணும். எம்ஜிஆர் அவர்கள் அப்போலோ போன பிறகுதான் அந்த மருத்துவமனை உலகத்துக்கு தெரிந்தது. அது மாதிரி கலைஞரை இவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். கலைஞரை கண்ணு போல பாதுகாத்தார்கள் முப்பது நாள். அதனால்தான் எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. காவேரி மருத்துவம் என்று சொன்னால் இது நம்முடைய மருத்துவமனை என்று எண்ணக்கூடிய அத்தனை திமுக தொண்டர்களும் இன்றைக்கு இருக்கிறார்கள். எனவே அவரை அந்த நீங்கள் காவு அந்த அவரை காப்பாற்றியதற்காக இறுதி வரை போராடிய உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நீங்க ஏங்க தரமான மருத்துவம் கொடுக்கலன்னு உங்களை பார்த்து கேட்டா, நாங்கள் வந்து இந்த காவேரி மருத்துவமனை வந்து நல்ல மருத்துவம் கொடுக்குறாங்க, அதனால அங்கே போகிறோம், அவங்க கண்ணை போல காக்கிறார்கள். திமுக தொண்டர்கள்லாம் வந்து ரொம்ப நம்பியிருக்காங்க. அந்த புரியல, அரசாங்கத்தை நடத்துறது நீங்கள், தரமான மருத்துவத்தை கொடுக்கக்கூடியது கொடுக்க வேண்டியது நீங்கள். ஏங்க உங்களுடைய அரசாங்கம் நடத்தக்கூடிய அரசு மருத்துவமனையில் போயிட்டு நீங்கள் ஏங்க வைத்தியம் பார்க்கணும்னு கேட்டால் காவேரி மருத்துவமனை தரமானதான் இவங்களே சொல்கிறாங்க. அப்போ தெரியுதா, தரமான மருத்துவம் தமிழ்நாட்டில் இல்லை. இலவச மருத்துவம் இருக்கு, இலவச தரமான மருத்துவம் இருக்காங்கிறது தான் கேள்வி. இன்னைக்கு ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா உடனே போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போனோம்னா ஒரு மதுரைக்கோ ஒரு பெரிய நகரம் வச்சுக்கோங்க, நான் மதுரையோ இல்லை சிவகங்கையோ ஏதோ ஒரு நகரத்தில் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல முடியுமா? தனியார் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பராமரிப்பு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அரசு மருத்துவமனையில் இருக்கா? அரசு மருத்துவமனையில் இருக்கா? யாராவது வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அட்மிட் ஆனா உள்ள போறதுக்கு காசு, வெளியே வர்றதுக்கு காசு, அவனுக்கு டீ வாங்கி வாட்ச்மேனுக்கு டீ வாங்கி கொடுக்கணும், அங்கே வேலை பார்க்குறவனுக்கு காசு கொடுக்கணும், அவ்வளோ காசு அளிக்க வேண்டியிருக்கு. காசு இல்லைங்கிறவன் தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறேன், அங்கே அவ்வளோ லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்குங்க. லஞ்சம் தலைவர் சாடுது. ஒவ்வொரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் போய் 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 பாருங்க, உள்ளக செத்துட்டு பாலையில் கொண்டு வந்தா கூட அவனை கொண்டு வந்து தள்ளி விட்டு போறான்ல, அவனுக்கு காசு, அந்த ஸ்ட்ரக்சரை தள்ளிட்டு வருவாங்கல்ல, அவங்களுக்கு காசு கொடுக்கணும். எதுக்கு கொடுக்கணும்? இது யாருமே கண்டுக்கிறது இல்லை. நீங்கள் அந்த அயோத்தி படத்தில் கூட காட்டியிருப்பாங்க, அது உண்மை. அப்போ இந்த மாதிரி மோசமான நிலையில தான் அரசாங்க மருத்துவமனையில் இருக்கு. அப்போ அரசாங்கத்தை நடத்தக்கூடியவர்கள் அரசு மருத்துவமனையில் வைத்தியம் பார்த்தாதான் அது அந்த சரியான ஒழுங்குமுறைக்கு வரும். ஏன்னா வந்து ஒரு முதலமைச்சர் வந்து அரசாங்க மருத்துவமனையில் போயிட்டு அரசு மருத்துவமனையில் போயிட்டு வைத்தியம் பார்க்குறாருன்னா அந்த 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 அளவிற்கான தரத்தை கொண்டு வந்துடுவாங்கல்ல.
எம்எல்ஏ போயிட்டு அரசு மருத்துவமனையில் பார்க்குறாங்கன்னா அந்த தரத்தை கொண்டு வந்துருவாங்கல்ல. எம்எல்ஏ போய் பார்த்தா தானே நாளைக்கு அவருக்கு எதாவது இங்கே அங்கே இல்லை அப்படின்னா அங்கே உடனே வந்து ஒரு நடவடிக்கை எடுப்பார். ஒரு ஒரு மருத்துவமனையில் வந்து ஒரு தரம் இல்லைன்னா, ஏதோ ஒரு பொருள் தேவைப்பட தேவைப்படக்கூடிய பொருள் இல்லைன்னா, ஒரு மருந்து மருந்து இல்லைன்னா உடனே நடவடிக்கை எடுப்பாங்க. அதை செய்கிறதே கிடையாது. அது தனியார் மருத்துவமனைகளுக்கு வந்து அவங்க இவங்களே போய் அட்மிட் ஆகுறது, அதை ப்ரொமோட் பண்ணுறது, கேவலமான நிலையில தான் ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க. இதை பெரிய திராவிட மாடல் ஆட்சி, அந்த ஆட்சி, இந்த ஆட்சி, சிறந்த ஆட்சி அப்படின்னு சொல்லாதீங்க தயவு செஞ்சு. மக்களுக்கு ஆயிரத்து துப்புவாங்க. எங்க ஆயிரம் ரூபா கொடுக்குறது நல்லதானங்க, எதுக்குங்க சீமான் விமர்சிக்கிறாரு? ஆயிரம் ரூபா வாங்கி மக்கள் எவ்வளோ பயனடைகிறாங்களாங்க அப்படின்னு சொல்லி இங்கே சில பேர் உருட்டிட்டு வந்துருக்கலாம். இப்போ நான் என்ன கேட்கறேன்னா, அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இந்த ஆட்சியாளர்கள் என்னென்ன கேள்வி கேட்குறாங்க, மக்கள் எவ்வளோ கேவலப்படுத்துறாங்கிறது வெளியே யாருக்குமா தெரியும்? யாருக்கா தெரியுமா? யாருக்காச்சும் தெரியுமா? இப்போ நான் சொல்கிறேன், சில பட்டியலை எடுத்து போடுறேன் பாருங்களேன். கதிரானந்த் இருக்கார்ல, கதிரானந்த் அவர் வாக்கு கேட்குறப்ப என்ன சொல்லி கேட்குறாரு தெரியுமா? என்ன இங்கே இருக்கக்கூடிய பெண்கள்லாம் மூஞ்சிலாம் பளபளன்னு இருக்கு, என்ன பளபளன்னு இருக்கு? அப்போ எங்க நாங்கள் கொடுத்த ஆயிரம் ரூபா, அந்த ஆயிரம் ரூபா தானே, அந்த ஆயிரம் ரூபா வாங்கி நீங்கள் மேக்கப் பண்ணிட்டு தானே வந்து நிற்கிறீங்க அப்படின்னு நான் சொல்லலை, கதிரானந்த் சொல்றாரு. கதிரானந்த் சொல்றாரு அப்படின்னா இந்த திமிரு உங்க வீட்டு பிள்ளைய பார்த்து நாங்கள் கேட்டால் சும்மா இருப்பீங்களாடா? இருப்பீங்களா? இவங்க ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்களா, அதை வாங்கி நம்ம வந்து மேக்கப் போட்டு வந்து இங்கே நம்ம நம்ம வீட்டு பெண்கள்லாம் போய் நிற்கிறாங்களா? இந்த இந்த மாதிரி வக்கரமான ஒரு பேச்சை கதிரானந்த் பேசினாருங்க. அப்புறம் அமைச்சர் இவர் சொல்றாரு, அமைச்சர் துரைமுருகன் சொல்றாரு, நம்ம க உணவு காலை உணவு மதிய உணவு போடுறோம், மதிய உணவு போடுறோம், காலை உணவு போடுறோம், சாயங்காலத்துலேயே வந்து அப்படியே வீட்டுக்கு போகிறப்ப நைட்டு உணவு இரவு உணவுக்கு வந்து அந்த மாதிரி சப்பாத்தி பாத்தி போட்டு அனுப்பி விட்டோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெற்றோர்களுக்கு ஒரு வேலை இருக்காது, ப்ரொடியூஸ் பண்ணுற வேலை மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு கூடுதல் இன்னும் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வக்கரத்தோட துரைமுருகன் பேசுகிறாரு. அப்போ நீங்கள் கொடுக்கக்கூடிய நலத்திட்டத்தை அத்தனையுமே கொடுத்துட்டு பின்னாடி எவ்வளோக்கு எவ்வளோ மக்களை கேவலப்படுத்துறீங்க. மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறோமே, எதுக்கு ஆயிரம் ரூபா? ஆயிரம் ரூபா வாங்கிட்டு ஒரு ஃபோனை வாங்கிக்க, ரீசார்ஜ் பண்ணிக்க, எவங்க கூட பேசுங்க. மாணவிகள்கிட்ட வந்து அறிவுரை சொல்றாரு யாரு? துரைமுருகன் சொல்றாரு. அப்போ இந்த அளவுக்கு கேவலமான ஒரு பேச்சை மக்கள்கிட்ட காசு கொடுத்து தானே பேசுறீங்க, இந்த நலத்திட்டங்கிற இதை கொடுத்து தானே பேசுறீங்க பேசுறீங்கல்ல. விஜய் மக்கள் இயக்கம் அவங்க வந்து ஏதோ வீடு கட்டி கொடுத்துருப்பாங்க போலங்க, கஷ்டப்படுற மக்களுக்கு ஏதோ சில பேருக்கு வந்து வீடு கட்டி கொடுத்துருப்பாங்க போல. அதை அப்போ வந்து அது வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து புஸ்ஸி ஆனந்த் இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து மைக்கு நீட்டி பத்திரிகையாளர் கேட்குறாங்க, இந்த மாதிரி வீடு கட்டி கொடுத்துருக்கீங்களே, அதுக்கு என்ன விஜய் வீடு அப்படின்னு சொல்லி வழங்கி சொல்லியிருக்கீங்க, விஜயா காசு கொடுத்து இது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க. நான் நினைக்கிறேன் இந்த பத்திரிகையாளர்கள்லாம் திமுக காரங்க எத்தனையோ பேர் நீங்கள் வந்து மைக்கு நீட்டி கேள்வி எழுப்புறீங்களா, யாருக்கிட்டாச்சும் நீங்கள் ஏதாவது ஒரு கேள்வி இந்த மாதிரி கலைஞர் மகளிர் உரிமை தொகைன்னு கொடுக்குறீங்களே, கலைஞர் திட்டம் சொல்லி ஏதாவது அறிவிக்கிறீங்களே, அங்கங்கே சிலை சிலையை எழுப்புறீங்களே, இதெல்லாம் யார் காசு வருது? மக்கள் காசு தானே, எதுக்கு சிலை எத்தனை சிலையை எழுப்புறீங்க, எதுக்கு எல்லா திட்டத்துக்கும் கலைஞருடைய பேரை வைக்கிறீங்க அப்படி என்னைக்காவது ஒரு வார்த்தை கேள்வி எழுப்புறீங்களா? கேவலங்க. ஒட்டுமொத்த ஊடக லாபியும் கையில் வச்சுக்கிட்டு ஆட்டி படைக்குது. இன்னைக்கு யூடியூப் சேனல் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கலேன், திமுக சேட்டை கட்டிடுவாங்க.